ஒரு தியாகி இருந்தார், பெரிய தியாகி, அவர் தான் இமானுவேல் சேகர். 10ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 1957ஆம் வருஷம் முதுகுளத்தூர்ல ஒரு பெரிய அரசியல் பஞ்சாயத்து. ராம்நாடு ஜில்லா கலெக்டர் அம்பாசங்கர பணிக்கர் தலைமையில் இமானுவேல் வந்தார். Who are you அப்படின்னா, I am Immanuel Sekaran அப்படின்னா. Oh, you are the referee for the scheduled caste அப்படின்னா. நீ தான் அந்த தாழ்ஜாதா ஜாதிக்கெல்லாம் தலைவனா பொறுப்பாளனா வந்தவனா இன்னொரு திமிரா கேட்டான். இமானுவேல் அடிச்சார் பதில், no my lord, I am Immanuel Sekaran, son of Devendran. நான் தேவேந்திர மகன். என்ன அர்த்தம்? நான் தேவேந்திர மகன். Who are the lord of Marutham land? மருதநிலத்தின் தலைவன் என் தந்தை. வயலும் வயல் சார்ந்த பகுதியாகிய மருதநிலத்தின் தந்தை என் தலைவன், என் அப்பன் தேவேந்திரன். பிளவிங், வயல்காட்டில் ஏர்பிடித்து உழுவதும், ஸ்வோர்ட் ஃபைட்டிங், போர்க்களத்தில் வாழ்பிடித்து போராடுவதும் என் பரம்பரை தொழில். My traditional duty. So I am not lower than anybody in the world அப்படின்னா. இந்த உலகத்தில் எவனுக்கு நான் தாழ்ந்தவன் கிடையாது. காரணம், போர்க்களத்தில் வாழ்பிடித்து போராடுவதும் வயல்காட்டில் ஏர்பிடித்து உழுவதும் என்னுடைய பரம்பரை தொழில் ஐயா. அதனால் நான் எவனுக்கும் தாழ்ந்தவன் இல்லை. அண்டர்ஸ்டாண்ட்? புரியுதா ஐயா அண்ணா அப்படின்னு சொன்னா புரியுது, அண்டர்ஸ்டுட், ப்ளீஸ் ப்ரொசீட், சொல்லுங்க ஐயா, உங்க கருத்தை சொல்லுங்க ஐயா, இறங்கி வந்துட்டா அப்படி. அப்ப இமானுவேல் அன்னைக்கு என்ன சொன்னார்? தேவேந்திர மகன்னார். I am son of Devendran. Devendra மக யாரு? தெய்வியான. தெய்வியான யாரு? என் சம்சாரம். என் சம்சாரம் தான் தெய்வியானே. அப்ப யாரு மக? தேவேந்திர மக. இவங்கெல்லாம் அப்ப இமானுவேல் சேகர் யார் மகன்? தேவேந்திர மகன். அப்புறம் எனக்கு பெரிய மாப்பிள்ளை தானே. அவர் பெரிய மாப்பிள்ளை, இவங்களாம் சின்ன மாப்பிள்ளையா? இந்த கருத்தை இந்த ஊரில் தான் ஒருத்தர் சொன்னார். நாடகம் முடிச்சுட்டு அங்கே போகிறேன். ஒரு மாப்பிள்ளை பார்த்தாரு. நீங்கள் எங்களை மாப்பிள்ளைன்னு சொல்றதுல காரணம் இருக்குங்க, அர்த்தம் இருக்குங்கன்னார். என்ன மாப்பிள்ளை அப்படின்னு. நாங்கள் எல்லாம் தேவேந்திர மகன் தானே, தெய்வான தேவேந்திர மக தானே, புரிஞ்சுக்கிட்டே மாப்பிள்ளைன்னு. இந்த ஊரில் தான் இதைத்தான் நான் சொல்ல ஆரம்பிச்சேன். அப்புறம் இந்த கீழே கண்ணீச்சர் யாருன்னு அவர் முகம் கூட எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் ஒரு மாப்பிள்ளை இந்த ஊரை சேர்ந்த மாப்பிள்ளை தான் எனக்கு சொன்னார். அந்த இடத்துல அந்த மாப்பிள்ளை நல்லா இருக்கணும் எங்கே இருந்தாலும். மாப்பிள்ளை 16 பெற்று பெருவாழ் வாழ்க.